அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேக விழா ஐயப்பந்தாங்கல் மண்டல் பாஜக சார்பில் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம். அயோத்தியில் ஸ்ரீராமர் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் ஐயப்பந்தாங்கல் மண்டல் பாஜக சார்பில் பரணிப்புத்தூர் சீனிவாசபுரம் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயம், சுப்பையா நகர் ஸ்ரீ விஜய கணபதி ஆலயம், ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயம், மௌலிவாக்கம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் ஆலயம் உள்ளிட்ட ஐயப்பந்தாங்கல் மண்டல் உள்ள பதினோரு இடங்களில் ஸ்ரீ ராமநாமம் பாடி சிறப்பு வழிபாடு செய்து கோலாட்டம் ஆடி ஸ்ரீ ராமபிரான் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி ராம பக்தர்களுடன் இணைந்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். சிறப்பு வழிபாடு முடிந்ததும் பொதுமக்களுக்கு காலை அந்தந்த ஆலயங்களில் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஸ்ரீ ராமபிரான் புகைப்படம், அச்சதை, அகல் விளக்கு, ஸ்ரீ ராமநாம துண்டு பிரசுரங்கள் வழங்கி வெண்பொங்கல் புளியோதரை வழங்கினர். பரணிப்புத்தூர் ஆலமரம் அருகே ஸ்ரீ ராம பக்தர்களுடன் சேர்ந்து மதியம் பொதுமக்களுக்கு மெகா அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஐயப்பந்தாங்கல் மண்டல் பாஜக நிர்வாகிகள், அனைத்து அணி சார்ந்த பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர், தொண்டர்கள், ராம பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வினைகள் விலக பதமல தரிசனம்
ஜெய் ஸ்ரீராம்.
தா வேத மூல சீதா.
எல்லா பூவும் கட்டிட்டு.
ராஜா ராம் பதீத பாவன சீதாராம் ரகுபதி ராகவ ராஜா ராம் பதீத பாவன சீதாராம்.
சஞ்சீவி வாங்க, போட்டோ எடுங்க. செந்தமிழ் குறுக்கில் போகாதீங்க, மறைக்காதீங்க யாரையுமே. அப்படியே வாங்கம்மா. ஆமா, அது வராங்க, அப்படி வாங்க. அப்படியே வாங்கம்மா.
மதி
வாங்க. ஆ, சரி சரி.
ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம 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 ராம், ராம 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 சீதாராம், ராம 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 ராஜா ராம், ராம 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 ராஜா ராம், ராம ராம.
சாமி கொடுப்பா. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய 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 ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Jai Sriram, Jai Sriram,
Jai Sriram, Jai Sriram. Rama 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 Rama.
இதே மாதிரி எல்லாரும் கேட்டீங்கன்னா
Rama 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 Rama.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama, Srirama Jaya Rama Jaya Jaya Rama, Srirama Jaya Rama.
ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம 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 ஜெய ஜெய ராம.
ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஸ்ரீராம ஸ்ரீராம்
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
அஸ்மத்குருப்யோ நம, அஸ்மத்பரமகுருப்யோ நம, ஸ்ரீ குருப்யோ நம. அசேஷ ஜகதாதாரமனந்தம் பவித்ரம் ஜகதாசனம் அவதர்மகிருதே பூதா ஏ பூதா விக்கிரகஸ்தானா ஹரே. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே யஸ்ய பாரிஷத்யா. ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராజ్ఞா பாரதவர்ஷே பரதகண்டே மேரோ சோழகிராம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்தோ மகரமாசே சுக்லபக்ஷே துவாதஸ்யாம் வாசராவாசரஸ்து சித்துமாசயுக்தாயாம் மிருகசீர்ஷாயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு.
ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ராம ராம ஜெய ராஜா Rama Rama Jaya Sitaram, Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram, Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram, Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram, Rama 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 Ram, Rama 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 Ram, Rama Rama Ram, Rama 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 Ram, Rama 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 Ram, Rama Sitaram, Rama Sitaram, Jaya Raja Raja Ram, Jaya Raja Raja Ram, Jaya Raja Raja Ram.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama, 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 Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Jai Sriram.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
இன்று ஐயப்பந்தாங்கல் மண்டலில் மண்டல தலைவர் திரு சதீஷ்ஜி அவர்களின் தலைமையில் ஆம், ஸ்ரீனிவாசபுரம் ஆ, பெருமாள் கோவிலிலும் ஆயில் மில் ரோடில் உள்ள ப- பிள்ளையார் கோவில், ராமர் கோவில்களில் சிறப்பு பூஜை நடைபெற்று பிரசாதங்கள் வழ- வழங்கப்பட உள்ளது. அங்கே பெ- ஸ்ரீனிவாசபுரம் பெருமாள் கோவிலில் இப்பொழுது பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. ஆ, மதியம் ஆலமரத்தடியிலும் பூஜை நடந்து அன்னதானம் ஆ, செய்வதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த பூஜையானது அயோத்தியில் ஸ்ரீ ராமபிரானின் பிராண பிரதிஷ்டை நடக்க உள்ளது. இன்று மதியம் பன்னிரண்டு மணி அளவில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அஹ், கனவு அப்படின்னு சொல்லலாம். அந்த கனவு வந்து இன்று நனவாகிறது. அது நல்லபடியாக நடந்து முட- முடியவும் நாட்டு மக்கள் அனவு- அனைவரும் வளமுடன் வாழவும் வேண்டி இந்த பூஜைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இன்று மதியம் பன்னிரண்டு முதல் லைவ் டெலிகாஸ்ட் காண்பிக்கப்படும். அனைவருக்கும் ஆஹ், கண்டு த- தரிசிக்கலாம். ஆனா உலக மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டி பிரார்த்தனை செய்வோம்.